نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. Tafseer Surathul Baqarah Ayath நாற்பத்தி ரெண்டில் இருந்து நாற்பத்தி எட்டு வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா மேலும் வேண்டாம், தல்பிசு நீங்கள் கலக்க, அல் ஹக்க உண்மையை, பில் பாத்திலி தவறானதுடன், வதக்துமு மேலும் நீங்கள் மறைக்க, அல் ஹக்க உண்மையை, வ அன்தும் மேலும் நீங்கள், தஅமலூன் நீங்கள் அறிந்தவர்கள் ஆவீர்கள். நாற்பத்தி இரண்டாவது ஆயத். அறிந்து கொண்டே சரியானதை தவறானதுடன் கலக்காதீர்கள், உண்மையை மறைக்காதீர்கள். வ அகீமு மேலும் நிலைநாட்டுங்கள், அஸ்ஸலாத்த தொழுகையை, வ ஆத்து மற்றும் கொடுங்கள், அஸ்ஸகாத்த ஜகாத்தை, வர்கஉ மேலும் ருக்கு செய்யுங்கள், மஅ உடன், அர்ராக்கியீன் ருக்கு செய்பவர்கள். நாற்பத்தி மூன்றாவது ஆயத். தொழுகையை நிலைநாட்டுங்கள். நாற்பத்தி மூன்றாவது ஆயத். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள், ருக்கு செய்வோருடன் ருக்கு செய்யுங்கள். அத்தமுரூன நீங்கள் ஏவுகிறீர்களா, அன்னாச மக்களுக்கு, பில் பிர்ரி நன்மையை, வதன்சௌன மேலும் நீங்கள் மறந்து விட்டீர்கள், அன்ஃபுசக்கும் உங்களை, வ அன்தும் மேலும் நீங்கள், தத்லூன நீங்கள் படித்திருக்கிறீர்கள், அல் கிதாப வேதத்தை, அஃபலா பின் இல்லையா என்ன, தகிலூன் நீங்கள் புத்திசாலிகள். நாற்பத்தி நான்காவது ஆயத். வேதத்தை படித்துக்கொண்டே உங்களை மறந்துவிட்டு மக்களுக்கு நன்மையை ஏவுகிறீர்களா? உங்களுக்கு புத்தி இல்லையா? வஸ்தஈனு மேலும் உதவி தேடுங்கள், பிஸ்ஸப்ரி பொறுமையின் மூலம், வஸ்ஸலாத்தி மற்றும் தொழுகையின் மூலம், வ இன்னஹா மேலும் நிச்சயமாக அவர்களுக்கு, லகபீரத்துன் நிச்சயமாக பாரமாகவே இருக்கும், இல்லா தவிர, அலா மீது, அல் ஹாஷியீன் பணிவுடையோரை. நாற்பத்தி ஐந்தாவது ஆயத். பொறுமை மற்றும் தொழுகையின் மூலம் உதவி தேடுங்கள். பணிவுடையோரை தவிர மற்றவர்களுக்கு இது நிச்சயமாக பாரமாகவே இருக்கும். அல்லதீன அவர்கள், யதுன்னூன நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், அன்னஹும் நிச்சயமாக அவர்கள், முலாக்கு அவர்கள் சந்திப்பார்கள், ரப்பிஹிம் அவர்களின் இறைவனை, வ அன்னஹும் மேலும் நிச்சயமாக அவர்கள், இலைஹி அவனிடம், ராஜிஊன் அவர்கள் திரும்பிச் செல்வார்கள். நாற்பத்தி ஆறாவது ஆயத். பணிவுடையோர் யாரெனில் தமது இறைவனை சந்திக்க உள்ளோம் என்றும் அவனிடம் திரும்பிச் செல்லவிருக்கிறோம் என்றும் அவர்கள் நம்புவார்கள். யா பனி ஓ பிள்ளைகளே, இஸ்ராயீல இஸ்ராயீலின், உத்குரு நினைவு கூறுங்கள், நிஅமதிய என் நிஅமத்துகளை, அல்லதி அவற்றை, அன்அம்து நான் உங்களுக்கு நிஅமத்துகளாக வழங்கிய, அலைக்கும் உங்களுக்கு, வ அன்னி மேலும் நிச்சயமாக நான், ஃபவ்வல்துக்கும் அருட்கொடை அளித்தேன் உங்களுக்கு, அலல் ஆலமீன் உலக மக்கள் அனைவரையும் விட. நாற்பத்தி ஏழாவது ஆயத். இஸ்ராயேலின் மக்களே, உங்களுக்கு நான் வழங்கியிருந்த அருட்கொடையையும் உலக மக்கள் அனைவரையும் விட உங்களை நான் மேன்மைப்படுத்தியிருந்ததையும் எண்ணிப்பாருங்கள். வத்தகு மேலும் தக்குவா கொள்ளுங்கள், யௌமன் அந்நாளில், லா முடியாது, தஜ்ஸி பயன் அளிக்க, நஃப்சுன் எந்த ஒரு ஆன்மாவும், அன் இருந்து, நஃப்சின் எந்த ஒரு ஆன்மாவுக்கும், ஷை அன் எதிலும், வலா மேலும் இல்லை, யுக்பலு ஏற்றுக்கொள்ளப்படும், மின்ஹா அதில் இருந்து, ஷஃபாஅத்துன் எந்த பரிந்துரையும், வலா மற்றும் இல்லை, யுஹது பெற்றுக்கொள்ளப்படும், மின்ஹா அதிலிருந்து, அதுலுன் எந்த ஈடும், வலா மேலும் இல்லை, ஹும் அவர்கள், யுன்சரூன் உதவி செய்யப்படுவார்கள். நாற்பத்தி எட்டாவது ஆயத். ஒருவர் இன்னொருவருக்கு எந்த பயனும் அளிக்க முடியாத நாளை அஞ்சுங்கள். அந்நாளில் எவரிடமிருந்தும் எந்த பரிந்துரையும் ஏற்கப்படாது, எவரிடமிருந்தும் எந்த ஈடும் பெற்றுக்கொள்ளப்படாது, அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி வதக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். நாற்பத்தி இரண்டாவது ஆயத். அறிந்து கொண்டே சரியானதை தவறானதுடன் கலக்காதீர்கள், உண்மையை மறைக்காதீர்கள். அல்லாஹ் யூதர்களை வேண்டுமென்றே உண்மையை பொய்யோடு கலந்து கூறுவதையும் உண்மையை மறைப்பதையும் பொய்யை பரப்புவதையும் தடை செய்தான். அதாவது மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான நபியா, அவரை நம்பலாமா என்று இவர்களிடம் கேட்டால் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி மக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சந்தேகத்தை உண்டாக்கினார்கள். உண்மையை பொய்யுடன் கலந்து மக்களை குழப்பமடைய செய்தார்கள். ஏனென்றால் மக்கள் ஒருபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையோ இஸ்லாத்தையோ பின்பற்றக்கூடாது என்பதால். தல்பிசு என்றால் மறைப்பது அல்லது கலப்பது என்ற அர்த்தம். பனி இஸ்ராயில் மதத்தை அவர்களுக்கு சொகுசான முறையில் மக்களை மகிழ்வித்து பணம் சம்பாதிக்கவும் அவர்களை மிகவும் மரியாதைக்குரியவர்களாக காமித்துக் கொள்ளவும் வைத்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவைகள் அனைத்தும் பொய் என்று நிரூபித்தார்கள். அதனால் இவர்கள் மக்களை திசை திருப்ப இச்செயல்களை செய்தார்கள். வதக்துமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன், அதாவது என் தூதரை பற்றியும் அவர் எதன் மூலம் அனுப்பப்பட்டார் என்பதை பற்றியும் உங்களிடம் உள்ள அறிவை மறைக்காதீர்கள். உங்களுக்கு தெரிந்த அவரது விளக்கம் உங்களிடம் உள்ள புத்தகங்களில் எழுதப்பட்டிருப்பதை காணலாம். இஸ்லாத்தை பற்றி தெரிந்ததை மறைப்பது பாவமாகும். பொய்யானதை உண்மையில் இருந்து விலக்கி கூறுவது முக்கியம். உண்மையை சொல்ல யாருக்கும் பயப்படவோ வெட்கப்படவோ கூடாது. யாரிடம் தான் அறிந்த அறிவை பற்றி கேட்கப்பட்டு பின்னர் அதை மறைத்தால் மறுமை நாளில் அல்லாஹ் அவரை நெருப்பினால் ஆன ஒரு கடிவாளத்தால் கட்டுப்படுத்துவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கடிவாளம் என்றால் குதிரையின் வாயில் மாட்டப்பட்டு கயிறுகள் மூலம் அதன் தலையை கட்டுப்படுத்தி ஓடும் திசையை மாற்றுவதற்கும் நிறுத்துவதற்கும் பயன்படுவது. வ அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்து ஸகாத்த வர்கஉ மஅர் ராகிஈன். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள், ருக்கு செய்வோருடன் ருக்கு செய்யுங்கள். வ அகீமு ஸலாத்த, நபிக்கு பின்னால் தொழும்படி அவர்களுக்கு கட்டளையிடுகிறான் அல்லாஹ். ஒவ்வொரு நபியும் அந்தந்த மக்களுக்கு வழங்கிய தெய்வீக செய்தியின் ஒரு பகுதியாக தொழுகை இருந்துள்ளதாக இஸ்லாமிய பாரம்பரியம் கூறுகிறது. இப்ராஹிம், இஸ்மாயில், மூசா, யஹ்யா, ஈசா அலைஹிமுஸ்ஸலாம் போன்ற அனைத்து ரசூல்களும் தொழுகையை நிலைநாட்டும்படி கட்டளையிடப்பட்டதாக குர்ஆன் குறிப்பிடுகிறது. நமது கட்டளைப்படி நேர்வழி காட்டும் தலைவர்களாக அவர்களை ஆக்கினோம். நல்லவற்றை செய்யுமாறும் தொழுகையை நிலைநாட்டுமாறும் ஜகாத் கொடுக்குமாறும் அவர்களுக்கு அறிவித்தோம். அவர்கள் நம்மையே வணங்குவோராக இருந்தனர் என்று சூரத்துல் அம்பியா எழுபத்தி மூனில் அல்லாஹ் கூறுகிறான். வ அகீமுஸ் ஸலாத், இதன் பொருள் கடமையான இஸ்லாமிய தொழுகைகளை முறையாகவும் சீராகவும் கவனம் செலுத்தி நிறைவேற்றுவதும் அதை வாழ்க்கையின் ஒரு வலுவான வழக்கமான மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்தும் பகுதியாக மாற்றுவதும் மற்றும் விசுவாசியை அல்லாஹ்வுடன் இணைப்பதும் ஆகும். இதில் ஃபர்த் மற்றும் சுன்னத் தொழுகை இரண்டும் அடங்கும். இஸ்ரேலிய மக்களிடமிருந்து எடுக்கப்பட்ட உடன்படிக்கையை குர்ஆன் நினைவுபடுத்துகிறது. அதில் குறிப்பாக தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்ற கட்டளையும் அடங்கும். ஆனால் அவர்கள் அந்த உடன்படிக்கையை மறந்து தொழுகையை கடைபிடிக்காமல் விட்டுவிட்டார்கள். மிஅராஜின் சம்பவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஐந்துக்கு பதிலாக ஐம்பது முறை தொழும் கட்டளை கிடைத்த போது மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாவிடம் இதை குறைத்து கேளுங்கள் என்று திருப்பி அனுப்பினார். ஏனென்றால் அவரின் மக்கள் ஆன பனி இஸ்ராயில் அதை நிறைவேற்றவில்லை என்பதினால். ஆகையால் பனி இஸ்ராயில் தொழுகையை கடைபிடிப்பதில்லை. வஆத்து ஜகாத், நபிக்கு ஜகாத் கொடுக்குமாறு கட்டளையிடுகிறான் அல்லாஹ். ஜகாத் என்ற வார்த்தைக்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு: பெருகுவது மற்றும் தூய்மையாவது. ஜகாத் செய்வதின் மூலம் செல்வம் செழிக்கும், பாவங்கள் மன்னிக்கப்படும் மற்றும் செல்வம் தூய்மையாகும். ஆனால் ஜகாத் கொடுப்பதற்கு பதிலாக யூதர்கள் வட்டி வாங்கும் கொடுக்கும் பழக்கத்தில் இருந்தனர். வர்கஉ மஅர் ராகிஈன் மற்றும் அர் ராகிஈன் உடன் சேர்ந்து தொழுங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் உம்மத்தில் தொழுகுபவர்களுடன் சேர்ந்து தொழுகுமாறு அவர்களுக்கு கட்டளையிடுகிறான் அல்லாஹ் தஆலா. எனவே அல்லாஹ் வேதத்தையுடையவர்களுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் உம்மத்துடன் ஒன்று சேர கட்டளையிடுகிறான். பல உலமாக்கள் இந்த ஆயத் ஆண்களுக்கு மட்டும் ஜமாத்தாக தொழுகை நடத்துவது கடமை என்பதற்கான சான்றாகும் என்று கூறியுள்ளனர். உண்மையான காரணமோ அல்லது சாக்குப்போக்கோ இல்லாமல் ஆண்கள் வீட்டில் தொழ அனுமதி இல்லை.
அப்படி செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. கியாமத்து நாளில் தொழுகையை பற்றிய கேள்வி அனைவரிடமும் கேட்கப்படும். அத்தஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும் வ அன்தும் தத்லூனல் கிதாப் அஃபலா தஅகிலூன். வேதத்தை படித்துக்கொண்டே உங்களை மறந்துவிட்டு மக்களுக்கு நன்மையை ஏவுகிறீர்களா? நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? புத்தி இல்லையா? யூதர்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியவும் அவனுக்கு அஞ்சி நடக்கவும் நன்மைகளை நிறைவேற்றவும் மக்களுக்கு கட்டளையிட்டனர். ஆனால் அவர்கள் இந்த கட்டளைகளுக்கு முரணாக இருந்தனர். எனவே அல்லாஹ் இந்த உண்மையை அவர்களுக்கு நினைவூட்டினான். அத்தமுரூன அன்னாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸகும். அவர்கள் மக்களை தொழவும் நோன்பு நோற்கவும் கட்டளையிட்டனர். ஆனால் அவர்கள் மற்றவர்களுக்கு கட்டளையிட்டதை கடைபிடிக்கவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு இந்த நடத்தையை நினைவூட்டினான். எனவே யார் மக்களுக்கு நன்மை செய்யும்படி கட்டளையிடுகிறாரோ அவர் அந்த கட்டளையை நிறைவேற்றுபவர்களில் முதன்மையானவராக இருக்க வேண்டும். வேதத்தை அருளியவர்களை, அதாவது பனி இஸ்ராயல்களை அல்லாஹ் நன்மையை கட்டளையிடுவதற்காக குறை கூறவில்லை. ஏனென்றால் நன்மையை ஏவுவது நன்மையின் ஒரு பகுதியாகும். மேலும் அது அறிஞர்களின் கடமையாகும். இருப்பினும் அறிஞர் மற்றவர்களை எதற்கு அழைக்கிறாரோ அதை கவனத்தில் கொண்டு அதை பின்பற்ற வேண்டும். நீங்கள் டிவியில் சீரியல் சீரியல் பார்த்து கொண்டு அல்லது போனை நோண்டிக்கொண்டு குழந்தையை போய் தொழு என்று கட்டளையிடுவது தப்பு. நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு ஒரு மோசமான உதாரணமாகிறீர்கள். பிர் என்றால் அனைத்து நற்செயல்களும் நன்மைகளும் ஆகும். தன்சௌன நிஸ்யானில் இருந்து வரும் சொல். முழுமையாக மறக்கப்படுதல், முற்றிலும் மறதிக்குள் விழுதல். தன்சௌன என்பதின் விளக்கம் இங்கே என்னவென்றால், இஸ்லாத்தை பற்றி ஒரு விஷயத்தை அறிந்த பிறகு ஏற்படும் அலட்சியமாகும். ஒரு ஹதீஸில், மறுமை நாளில் ஒரு மனிதன் கொண்டு வரப்பட்டு நெருப்பில் எரியப்படுவான். அவனுடைய குடல்கள் வெளியே விழும். கழுதை கம்பத்தை சுற்றி வருவது போல அவன் அவற்றை தன் பின்னால் இழுத்துச் சுற்றி கொண்டே இருப்பான். நரகவாசிகள் அந்த மனிதரிடம் சென்று, உனக்கு என்ன ஆயிற்று? நீ எங்களுக்கு நல்ல செயல்களை செய்ய கட்டளையிட்டு தீமை செய்வதை தடுக்கவில்லையா என்று கேட்பார்கள். அவர், ஆம், நான் நன்மையை ஏவி வந்தேன், ஆனால் நன்மை செய்வதை தவிர்த்து வந்தேன். அதற்கு பதிலாக நான் தீமையை செய்து கொண்டிருந்த போது அதை செய்வதிலிருந்து உங்களை தடுத்தேன் என்று கூறுவார். இந்த விஷயத்தில் இன்னொரு பக்கமும் உண்டு. அதாவது சதகா ஜகாத் செய்யாத ஒருவர் அதை செய்யுங்கள் என்று உபதேசம் செய்யலாமா? ஆம், ஏனெனில் அவரிடம் அந்த அளவு செல்வம் இல்லை. ஆனால் அதை செய்யுமாறு உபதேசிக்கலாம். ஒரு நோயாளி அவர் தொழும் நிலையில் இல்லை, ஆனால் தஹஜ்ஜுத் தொழுங்கள் என்று அவர் மற்றவர்களுக்கு சொல்லலாமா? நிச்சயமாக முடியும். இதேபோல் ஒரு தந்தை அவரது புகைப்பிடிக்கும் பழக்கத்தை அல்லது குடிப்பழக்கத்தை விடுவதற்காக கடுமையான முயற்சியில் இருக்கிறார். அந்த நேரத்தில் தன் மகனை அதற்கு கண்டிக்கவோ அதை நிறுத்திவிடு என்று சொல்ல நிச்சயமாக முடியும். ஏனெனில் அவர் அந்த பழக்கத்தை விடும் முயற்சியில் இருக்கிறார். உங்களுக்கு தெரிந்த அமல்களை செய்ய வேண்டியது கடமை.
அதே நேரம் மற்றவர்களோடு அதை பகிர்வதும் கடமைதான். சிலர் தான் ஒரு அமலை செய்வதில்லை என்பதால் அந்த நல்ல அமலை பற்றி அடுத்தவருக்கு சொல்ல பயப்படுவார்கள். ஏனெனில் மற்றவர்களுக்கு சொன்னால் தான் அதை கட்டாயம் செய்தேயாக வேண்டும், இல்லை என்றால் அல்லாஹ் தண்டிப்பான் என பயந்து அதை பற்றி தெரிந்திருந்தாலும் அதை யாருக்கும் சொல்வதில்லை. இந்த செயல் மூலம் இரட்டிப்பு தண்டனை கிடைக்கும். உங்களுக்கு இஸ்லாத்தின் ஏதும் ஒரு நல் அமலை பற்றிய விவரம் தெரிந்தால் உடனே அது உங்கள் பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். அதோடு மற்றவர்களுக்கும் அதை பற்றி அறிவிக்க வேண்டும். மறுமை நாளில் அல்லாஹ் அறிவுள்ளவர்களை விட படிப்பறிவில்லாதவர்களையும் அறியாதவர்களையும் மிக எளிதாக மன்னிப்பான் என்று ஹதீஸ் சொல்கிறது. வ அன்தும் தத்லூனல் கிதாப, அவர்கள் தௌராத்தை தவறாமல் படிப்பவர்களாக இருந்தனர். மேலும் தனது அறிவின் அடிப்படையில் செயல்படாத அறிஞரை அது எவ்வளவு திட்டவட்டமாக கண்டிக்கிறது என்பதை அறிந்திருந்தனர். இந்த மனிதர்கள் மறு உலகில் அனுபவிக்க வேண்டிய கொடூரமான தண்டனைகளை பற்றி ஹதீஸ் விரிவாக பேசுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், மிஅராஜின் இரவில் நெருப்பால் செய்யப்பட்ட கத்திரிக்கோலால் உதடுகளும் நாக்குகளும் வெட்டப்பட்ட சில மக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து சென்றார்கள். அவர்கள் யார் என்று கேட்டபோது அவர்கள் புனித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தின் பேராசை கொண்ட சில அறிவாளிகள் என்றும் மற்றவர்களை நன்மை செய்ய தூண்டியவர்கள் என்றும் ஆனால் தங்களை புறக்கணித்தவர்கள் என்றும் உயர் தூதர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கினார். யூத அறிஞர்களை வெளிப்புறமாக நோக்கி கூறப்பட்டாலும் மற்றவர்களுக்கு நல்ல செயல்களை போதித்து அந்த கொள்கையின்படி செயல்படாத அனைவரையும் மற்றும் மற்றவர்களிடம் அல்லாவை பற்றி அஞ்சும்படி கேட்டு ஆனால் தங்கள் சொந்த நடத்தையில் அத்தகைய பயத்தை காட்டாத அனைவரையும் இந்த ஆயத் கண்டிக்கிறது. அஃபலா தாக்கிலூன், அப்போ உனக்கு புத்தி இல்லையா? இது ஒரு கடுமையான கண்டனமாகும். இது போன்ற முரண்பாடான நடத்தை பகுத்தறிவற்றது என்பதையும் வேதத்தை ஓதினாலும் புரிதல் அல்லது நேர்மையின்மையின் அறிகுறியாகும் என்பதையும் குறிக்கிறது.